அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita 7 நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் வாராகி அன்னையை ஒரு எளிமையான விதத்தில் வழிபாடு செய்யலாம். அது எப்படி அப்படின்றத பார்க்கலாம். எதற்காக இந்த பதிவுன்னா, நிறைய பேர் வந்து நாங்கள் நைட் ஷிஃப்ட் போகிறோம், எங்களால் செய்ய முடியல, நாங்கள் என்ன செய்யணும், அது மட்டும் இல்லாமல் எங்களால் வந்து பெருசாக வாராகி பூஜையை செய்ய முடியல, ஆனால் செய்யணும்னு ஆசையாக இருக்குது, எளிமையான முறை இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த பூஜைக்கு வந்து எந்த விதமான படமோ விக்கிரகமோ பூக்களோ நைவேத்தியமோ எதுவுமே தேவை கிடையாது. என்ன அப்படின்னா, இந்த தேவதை வந்து ராத்திரி தேவதை அப்படின்னு சொல்லுவாங்க. இரவு நேரம் அப்படின்றத விட இருட்டின பிறகு, அதாவது இருள் சூழ்ந்த நேரத்தில் நாம் செய்கின்ற பூஜை தான் இந்த தேவதைக்கு பிடிக்கும். அப்படின்றதுனால ஒரு 8 மணி போல், இரவு 8 மணியிலிருந்து காலை ஒரு 5 மணி வரை இந்த தேவதைக்கு பூஜை செய்ய உகந்த நேரம் அப்படின்றதுனால இந்த நேரத்தில் உங்களுக்கு எந்த நேரம் கிடைக்குதோ அந்த நேரத்தில் ஒரு அரை மணி நேரம் வந்து கீழே ஒரு ஆசனம் போட்டு அமர்ந்து தியானத்தை செய்யுங்க. அந்த தியானத்தில் நீங்கள் அம்பாளுக்கு என்னெல்லாம் செய்யணும்னு நினைக்கிறீங்களோ எல்லாத்தையும் செய்யலாம். அபிஷேகம் செய்யலாம், நைவேத்தியம் வைக்கலாம், பட்டு புடவை கட்டி பார்க்கலாம். இப்படி எது வேண்டுமானாலும் மானசீகமாக செய்யலாம். அதனால் வந்து இதெல்லாம் மானசீக பூஜை எப்படியெல்லாம் நீங்கள் செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அது எல்லாத்தையும் செஞ்சுட்டு அதற்கு பிறகு வாராகி அன்னையினுடைய திருமுகத்தை மனக்கண் முன் வர வச்சு தியானம் செய்யுங்க. இந்த தியானம் செய்யும்போது உங்களுக்கு என்ன கோரிக்கையோ அதை வந்து அம்பாளுக்கு சொல்லி தியானம் செய்யும்போது கண்டிப்பாக அம்பாள் வந்து அனுகிரகம் செய்வாள். ரொம்ப எளிமையான பூஜை. இந்த தேவதைக்கு மட்டும் இல்லாமல் எந்த கடவுளாக இருந்தாலும் என்னால் பூஜை செய்ய முடியலன்னு வருத்தப்படாதீங்க, தியானம் செய்தாலே போதும். தியான நிலை எப்பொழுது வரும் அப்படின்னா, இந்த மாதிரி பூஜைகள் எல்லாம் செய்து அதற்கு அடுத்த நிலைதான் தியானம். அதனால் வந்து நாம் இந்த தியானத்தை செய்யும்போது அனைத்து பூஜைகளும் செய்த பலன் என்பது நமக்கு உடனடியாக வரும். ஆனால் தியானத்தில் வந்து நாம் ஒருமுகப்படுத்தி அமருவது, தியானம் செய்வது கொஞ்சம் கஷ்டமான விஷயமாகத்தான் இருக்கும். என்னென்ன ஆலோசனைகளோ நமக்கு வந்து கொண்டே இருக்கும். அது எல்லாத்தையும் நீங்கள் வந்து கட்டுப்படுத்தி தியானம் செய்தால் கண்டிப்பாக எந்த தேவதைக்காக நீங்கள் தியானம் செய்கிறீங்களோ அந்த தேவதையினுடைய அனுகிரகம் கிடைக்கும். இந்த 9 நாட்களும் இந்த தியானத்தை செய்யும்போது அம்பாளின் அனுகிரகம் நிச்சயம். நன்றி, வணக்கம்.